சிலருக்கு பார்த்தீங்கன்னா முடியோட முனைகள் பிளவுபட்டு இருக்கும். இப்படி முடியோட முனைகளில் வெடிப்புகள் இருந்துச்சுன்னா முடியின் வளர்ச்சி தடுக்கப்படும். குறிப்பாக இந்த பிரச்சனைகளால் பெண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஹேர் ட்ரையர் வச்சு நம்ம ஈரமான முடியை காய வைக்கிறது, அப்புறம் கெமிக்கல் கலந்த பொருட்களை அதிகமாக யூஸ் பண்ணுறது, ஷாம்பு வந்து டெய்லி எடுத்துக்கிறது, கடுமையான முறையில் தலையை சீ தலைமுடியை சீவுறது, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லலாம். இதை வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா ஒரு சில ஹேர் மாஸ்க்குகள் யூஸ் பண்ணலாம். அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா கனிஞ்ச ஒரு வாழைப்பழத்தை மசிச்சு அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், கொஞ்சம் எலுமிச்சை சாறு, கொஞ்சம் ரோஸ் வாட்டர் சேர்த்து கலந்து ஸ்கால்ஃப்ல இருந்து முடியோட முனை வரைக்கும் தடவி ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அலசணும். இந்த மாதிரி வாரம் ஒரு முறை ஹேர் பேக் போட்டு வந்தோம்னா முடியோட முனைகளில் வெடிப்பு ஏற்படுவதை தடுக்கலாம். அதே மாதிரி ஒரு முட்டையை நல்லா அடித்து அத்தோட பால் சேர்த்து கலந்து தலையில் நல்லா தடவி இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் குளிர்ந்த நீரில் அலாசணும். இந்த மாதிரி செய்கிறதுனால முடி வெடிப்புகள் மட்டும் இல்லாமல் முடியோட மென்மைத்தன்மை அதிகரிக்கும். பப்பாளியாக அரைச்சி அத்தோட தயிர் சேர்த்து கலந்து தடை தலைமுடியில் தடவி நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அலாசணும்னா முடி வெடிப்பு இல்லாமல் இருக்கும், முடியோட மென்மையும் ஜாஸ்தியாக இருக்கும், வலிமையாகவும் இருக்கும். பீர் உடலுக்கு மட்டும் இல்லாமல் தலைமுடிக்கும் நல்லது. குடி குறிப்பாக முடியோட வெடிப்புகளை தடுக்கிறதுக்கு பீர் ரொம்பவுமே உதவியாக இருக்கும். அதுக்கு பீரை தலைமுடியில் தடவி சிறிது நேரம் ஊற வச்சுட்டு அலாசணும். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சுட்டு வந்தோம்னா முடியில வெடிப்புகள் ஏற்படுறதை தடுக்க முடியும். ஆலிவ் ஆயில், விளக்கெண்ணெய், அப்புறம் பாதாம் எண்ணெயை சரிசமமாக எடுத்துக்கிட்டு வெது வெதுப்பாக சூடேற்றி தலைமுடியை நீரில் அலாசிட்டு அதுக்கப்புறமா ஈரமான தலையில் இந்த எண்ணெய் வச்சுட்டு நல்லா மசாஜ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அலாசணும். இந்த மாதிரி வாரம் ஒரு முறை செஞ்சுட்டு வந்தோம்னாலும் தலைமுடிக்கு வேணுங்கிற சத்துக்கள் கிடைக்கும். முடி வந்துட்டு நல்லா ஆரோக்கியமாகவும் வெடிப்பு இல்லாமையும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.